ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் உருவாகி இருக்கிற இன்னைக்கே திரையரங்கில் வெளிவந்திருக்க படம் தான் vanangaan. இந்த படத்தோடைய ஃபுல் டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். We house production Suresh commercial தயாரிச்சிருக்க இந்த படத்தில் மேலும் ஜிவி பிரகாஷ் படத்தின் இசையமைப்பாளராகவும் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா காலையில் 9 o'clock அந்த படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் டிலே பண்ணி தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கதைக்களம். இந்த கதைக்களம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் தனது தங்கையுடன் வாழ்ந்து வரும் கதாநாயகன், அதாவது அருண் விஜய் அவர்கள் கோட்டின்ற கேரக்டரில் வாய் பேசாதவராக நடிச்சிருக்கிறார். தங்கை மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கும் அருண் விஜய் தன் கண் முன்னே நடக்கும் கொடுமைகளை ஏதாவது நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கக்கூடிய நபராகவும் மாறியிருக்கிறார். தட்டி கேட்பது என்றால் அந்த கொடுமைகளை செய்யும் நபர்களை அடித்து துவைத்து சாவு வைத்தை காட்டிவிடுவார். அந்த அளவுக்கு டெரிஃபிக்காக இருப்பார் போல. ஊருக்குள்ளே எப்படி தொடர்ந்து அருண் விஜய் செய்து வர அவருக்கு நிலையான ஒரு வேலை இருந்தால் மட்டும்தான் இவர் எதுவும் செய்ய மாட்டார்னு முடிவுக்கு வராங்க. அருண் விஜயின் நலன் விரும்பியான சர்ச் ஃபாதர் அவர்கள் ஆதரவற்றோர் இல்லத்தில் செக்யூரிட்டி வேலையாக அருண் விஜய்க்கு வாங்கி தராரு. ஸோ அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்கே வேலை பார்த்து கொண்டே அங்குள்ள அனைவரிடம் பழகும் அருண் விஜய்க்கு பல சொந்தங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த நிலையில் அதே ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள 2 நபர்களை அருண் விஜய் வந்து கொலை செய்கிறார். இந்த கொலைகளை செய்தது நான் தான் என தானே முன் வந்து போலீசாரிடமும் சரணடைகிறார். போலீஸ் எவ்வளவு கேட்டாலும் கொலைக்கான காரணத்தை மட்டும் சொல்லாமல் மூடி மறைக்கிறார் அருண் விஜய் அவர்கள். அவர்கள் எதற்காக இந்த கொலையை செய்தார்கள், இதன் பின் என்ன காரணம் உள்ளது, அதை அனைவரிடமிருந்தும் காரணத்தை மறைக்கிறார் என்பதே படத்தோட மீதி கதை. இதை ஒன்லைன் ஸ்டோரியில் பாலா அவர்களே சொல்லியிருப்பார். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், அதை சொன்னால் ஒரு 10 பேர்த்துக்கு ப்ராப்ளம் ஆகும். ஆனால் அது சொல்கிறதால அவருக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, ஆனால் அந்த 10 பேர் இம்பேக்ட் ஆகும்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருந்தாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்லிப்பார். ஸோ இந்த ஒன்லைனுக்கான இன்ஃபர்மேஷன் இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. படம் பார்த்தவங்களுக்கு புரியும், நல்லாவே புரிஞ்சிருக்கும். படத்தை பற்றி ஓவரால் அலசல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதாநாயகன் அருண் விஜய் நடிப்பில் வேறு லெவலாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறார் சொல்லியிருக்காங்க. அதுவும் வாய்ப்பேச இயலாத நடித்திருக்க நம்ம கலங்க வைத்துக்கிறார். ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் காட்சியிலும் ஒவ்வொரு காட்சியிலுமே வந்து ஸ்கோர் செய்யக்கூடிய ஒரு எமோஷனல் காட்சிகளும் அவருடைய நடிப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. மனதை வந்து நெகிழ வைக்கிற அளவுக்கு டச்சபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த இவங்களுடைய 2 பேர்த்தோட காம்பினேஷன், அதாவது ரோஷினி பிரகாஷ் அண்ட் ரிதா ஆகியோட நடிப்பில் வந்து சிறப்பாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் சாயாதேவி, பாலா சிவாஜி அண்ட் சண்முகராஜன் ஆகியோர் நடிப்பு கதைகளோடும் வந்து ஒன்றியக்குதான் சொல்கிறாங்க. கௌரவ இடத்தில் தோன்றிய மிஷ்கின் மற்றும் சமுத்திரக்கனியின் கதாபாத்திரங்கள் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இயக்குனர் பாலா எடுத்துக்கொண்ட கதைக்களத்திற்கு முதலில் பாராட்டுகள் தெரிவிச்சாகணும். Because 6 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த கம்பேக்கில் வந்து ஸ்டோரிஸ் வருது. சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை சுட்டிக்காட்டி அதற்கு தண்டனை இப்படிதான் இருக்க வேண்டும் என திரைக்கதையை நேர்த்தியாக கொண்டு சென்ற விதம் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
முதல் பாதியில் அருண் விஜய்க்கு ரோஷினி பிரகாஷ் முடியாத காதல் காட்சிகள் கவனம் ஈர்க்கவில்லை. மற்றபடி படத்தில் குறைன்னு சொல்லணும் பார்த்தா எந்த அளவுக்கும் இல்லை. இடைவேளை மற்றும் கிளைமேக்ஸ் காட்சிகள் படத்தின் மிகப்பெரிய பலமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் அனைவரையும் கண்களை வைத்து விடுகிறார் பாலா. கண்டிப்பாக அருண் விஜய் மற்றும் பாலா இருவருக்கும் தேசிய விருதுகள் கிடைக்க வேண்டும் என தன்னை சுற்றி நடக்கும் கொடுமைகளை ஒருவன் தட்டி கேட்டால் அவனுடன் இந்த சட்டமும் நிற்கும் என காட்டிய விதம் பாராட்டுக்குரியதுன்னு சொல்கிறாங்க. இசையமைப்பாளர் ஜிவி அவர்களுடைய ஜிவி பிரகாஷுடைய பாடல் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாம்சிஎஸ் பின்னணி இசையில் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டலாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்களாம். ஒப்பனை மற்றும் ஆடைகள் வடிவமைப்புகள் வந்து பக்காவாக இருக்கா. ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் வந்து படத்தோட மிகப்பெரிய பலம்னு சொல்கிறாங்க. Plus point obviously Arun Vijay நடிப்பு தான், பாலாவின் இயக்கம், திரைக்கதை, சாம்சிஎஸ் பின்னணி இசை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேறு என்ன மைனஸ் பாயிண்ட்? மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எதுவுமே இந்த படத்தில் யாருமே சொல்ல. நான் ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையும் எல்லா சைட்லேயும் வந்து படித்து தான் சொல்கிறேன். சினி உலகம் கான்லேருந்து மூவி அப்டேட்ஸு, தினமலர், தினகரன், விகடன் எல்லாத்துலேயும் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். ட்விட்டர் அப்டேட் மட்டும் நான் இன்னும் சரியாக பார்க்கல. ஏன்னா அதுலேயே வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வியூஸ் அவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி இதில் கலந்தான் சொல்கிறேன். எல்லாமே அதில் பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் vanangaan வந்து அனைவரையும் கண்களை வைத்து விடும், கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு ஒரு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. சினி உலகம் ரேட்டிங் படி பார்த்தீங்கன்னா 3.75 out of 5 அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, பிடிக்கலையா? இதில் என்ன விஷயம் உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருந்துச்சு? ஸோ எந்த சீன் ரொம்ப ஹைப்பராக இருந்துச்சு? எந்த இதை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் இருந்துச்சு? எந்த சீன் ரொம்ப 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 மறக்க முடியாமல் டச்சபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு திரையம்சம் சந்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.